இந்த அடையாளங்கள் இருந்தால் நீங்கள் ஆபத்தான அபிஷேகம் செய்யப்பட்டுள்ளீர்கள். இது உணர்வுகளை தூண்டும் அல்லது சிலிர்ப்பை ஏற்படுத்தும் அபிஷேகம் அல்ல. மாறாக இது நுகங்களை உடைத்து சங்கிலிகளை அழித்து இருளை தேவனுடைய வல்லமையால் எதிர்கொள்ளும் அபிஷேகமாகும். ஆபத்தான அபிஷேகம் என்பது புகழ், கைதட்டல், பதவி அல்லது பட்டங்கள் பற்றியதல்ல. இது பணிவு, அர்ப்பணிப்பு மற்றும் ஜீவனுள்ள தேவனுக்கு ஒரு பாத்திரமாக செயல்படுவது பற்றியதாகும். நீங்கள் ஆபத்தான முறையில் அபிஷேகம் செய்யப்படும் போது எதிரி உங்களை ஆலயத்துக்கு செல்பவராக அல்ல, ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கிறான். இந்த அபிஷேகம் விலையற்றதல்ல. ஒலிவங்காயை பிழியப்படும் போது எண்ணெய் வருவது போல நீங்கள் நெருக்கப்பட்டதால் வருகிறது. நீங்கள் தண்டிக்கப்படவில்லை, ஆனால் நீங்கள் தயார்படுத்தப்படுகிறீர்கள். ஆபத்தான அபிஷேகத்தின் ஐந்து அடையாளங்கள். நீங்கள் ஆபத்தான முறையில் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை குறிக்கும் ஐந்து முக்கியமான அடையாளங்கள் என்னவென்றால், முதலாவது, உங்கள் பிரசன்னத்தால் எதிரி அச்சுறுத்தப்படுகிறான். உங்கள் பிரசங்கத்தாலோ அல்லது பாடுவதாலோ மட்டுமல்ல, உங்கள் பிரசன்னத்தினாலே எதிரி அச்சுறுத்தப்படுகிறான். நீங்கள் ஒரு அறைக்குள் நுழையும் போது பதட்டம் அதிகரிக்கிறது. உங்களுக்குள் இருக்கும் தேவ ஆவியானவர் சுற்றியுள்ள இருளை அம்பலப்படுத்த தொடங்குகிறார். இது தனிப்பட்டதல்ல, ஆவிக்குரியது. தாவீது அபிஷேகம் செய்யப்பட்ட போது சவுலிடமிருந்து பொறாமை கொண்ட பேத்தனமான துன்புறுத்தலை சந்தித்தான். தாவீதின் அபிஷேகம் இருளின் அமைப்புகளை அச்சுறுத்தியது. அபிஷேகம் உங்கள் மீது வரும்போது எதிர்ப்பு அதிகரித்தால் அல்லது நண்பர்கள் விலகி சென்றால் ஆச்சரியப்பட வேண்டாம். இரண்டாவது, விவரிக்க முடியாத ஆவிக்குரிய போர். நீங்கள் சோர்வாக விழித்திருக்கலாம், ஜெபிக்க முயற்சிக்கும் போது எதிர்ப்பை உணரலாம் அல்லது விவரிக்க முடியாத பாரத்தோடு போராடலாம். நீங்கள் யாருக்கும் தீங்கு செய்யாத போதிலும் தாக்குதல்களை சந்திக்கிறீர்கள். ஏனென்றால் உங்கள் அழைப்புக்குள் நீங்கள் முழுமையாக அடியெடுத்து வைத்தால் எதிரி முடிந்து போவான் என்று அவனுக்கு தெரியும். யோபுவின் மீது அவன் செய்த தவறுகளுக்காக அல்ல, மாறாக அவன் செய்த சரியான காரியங்களுக்காகவே எதிரி அனுமதி தேடி வந்தான். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் யுத்தமே உங்கள் அபிஷேகத்துக்கான மிகப்பெரிய உறுதிப்படுத்தலாகும்.
மூன்றாவது, சூழ்நிலைகளை மாற்றும் பிரசன்னத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். நீங்கள் பேசவோ அல்லது உங்களை அறிவிக்கவோ தேவையில்லை. நீங்கள் ஒரு இடத்துக்குள் நுழையும் போது விஷயங்கள், காரியங்கள் மாறத் தொடங்குகின்றன. அப்போஸ்தலர் ஐந்தில் பேதுருவின் நிழல் கூட நோயாளிகளை குணப்படுத்தியது. ஏனென்றால் அவர் தேவனுடைய மகிமையை சுமந்திருந்தார். நீங்கள் இரகசிய இடத்தில் தேவனுக்கு முன்பாக காத்திருந்த போது ஒரு மகிமையின் எச்சம் உங்களில் ஒட்டி கொண்டிருக்கிறது. இது பிசாசுகளை நடுங்க செய்கிறது, இருதயங்களை மென்மையாக்குகிறது மற்றும் சூழலை மாற்றுகிறது. நான்காவது, தெய்வீக தொடர்புகள் மற்றும் அசாதாரண தயவு. நீங்கள் கேட்காத அறைகளிலும் நீங்கள் சந்திக்க ஒருபோதும் நினைக்காத நபர்களையும் நீங்கள் சந்திக்கிறீர்கள். உங்கள் தகுதியால் அல்ல, தேவனுடைய தயவினால் கதவுகள் திறக்கப்படுகின்றன. யோசேப்பு அடிமையாக விற்கப்பட்ட போதும், தேச துரோகியாக குற்றம் சாட்டப்பட்ட போதும் கூட தேவனுடைய தயவு அவனை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. ஏனென்றால் அபிஷேகம் தெய்வீக சந்திப்புகளை ஈர்க்கிறது. தேவனுடைய கரம் உங்கள் மீது இருக்கும்போது நீங்கள் பார்க்கப்பட போராட வேண்டியதில்லை. தயவை தேடி நீங்கள் ஓட வேண்டியதில்லை. தயவு உங்களை துரத்தி துரத்தி வரும். ஐந்தாவது, தனிமை மற்றும் தேவனுடைய சுத்திகரிக்கும் நெருப்பு. இந்த காலத்தில் நீங்கள் தனியாக இருப்பதாகவோ உங்களை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றோ உணர்ந்தால் நீங்கள் ஆபத்தான முறையில் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் உயர்த்தப்படுவதற்கு முன்பு பெரும்பாலும் தனிமைப்படுத்துகிறார். மோசையைப் போல வனாந்திரத்திலும், எலியாவைப் போல குகையிலும், இயேசுவைப் போல கெத்செமனே தோட்டத்திலும் தனிமைப்படுத்தப்படுதல் நிகழலாம். தனிமையின் இடமே வெளிப்பாட்டின் இடமாகும். தேவன் உங்களை குணப்படுத்த உங்களை மறைத்து வைக்கிறார். சத்தத்தை நீக்கி அவரது சத்தத்தை கேட்க செய்கிறார். சுத்திகரிக்கும் நெருப்பு உங்களை அழிக்க அல்ல, மாறாக உங்களை தயாரிக்கவே ஒவ்வொரு அசுத்தத்தையும் எரித்து விடுகிறது, உங்களை விட்டு விலக்கி விடுகிறது. நீங்க தேவனால் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றிருப்பீர்களா இருந்தால் அபிஷேகத்தை பாதுகாப்பது மிகவும் முக்கியமானதொன்று. ஆபத்தான முறையில் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் தங்கள் அபிஷேகத்தை எவ்வாறு பாதுகாப்பது என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, ஜெபத்தில் நிலைத்திருங்கள்.
ஜெபம் உங்கள் பாதுகாப்பு மற்றும் வல்லமையின் ஆதாரம். நீங்க ஜெபத்தை புறக்கணித்தால் அபிஷேகத்தின் எண்ணெய் வற்றிவிடும். இரண்டாவது, கீழ்ப்படிதலில் நடவுங்கள். அபிஷேகம் உணர்ச்சியால் அல்ல, கீழ்ப்படிதலால் நிலைநிறுத்தப்படுகிறது. கீழ்ப்படிதல் உங்களை தேவனுடன் சீரமைக்கின்றது, தேவனுடன் இணைக்கின்றது. மூன்றாவது, பரிசுத்தத்தை நாடுங்கள். குறைபாடற்ற தன்மையை அல்ல, சுத்திகரிப்பை விரும்பும் இருதயத்தை தேடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் சுத்தமான பாத்திரங்களில் வாசம் பண்ணுகிறார். நான்காவது, சமரசத்தை தவிர்க்கவும். சிம்சோன் தனது அபிஷேகத்துடன் விளையாடியது போல சமரசத்துடன் நீங்க ஒத்து செல்ல வேண்டாம். உங்கள் அபிஷேகத்தை அலட்சியமாய் கருத வேண்டாம். அதை பாதுகாக்கவும் வளர்க்கவும் உங்கள் வாழ்வைப் போலவே அதையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சோர்வாக இருப்பவர்களுக்கும் இடைவிடாத தாக்குதலுக்கு ஆளானவர்களுக்கும் நம்பிக்கையை இழந்தவர்களுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறது, நீங்கள் மறக்கப்படவில்லை, நீங்கள் கைவிடப்படவில்லை, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், குறிக்கப்பட்டவர். உங்கள் அடுத்த அடியை குறித்து நரகம் அஞ்சுகிறது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் யார் என்பதை உணர்ந்து செயல்பட தொடங்கும் போது கோட்டைகள் உடையும், சாபங்கள் நொறுக்கப்படும், உயிர்ப்பிக்கும் அனல் பற்றும். பின்வாங்க வேண்டாம். பரிசுத்தாவியின் வரத்தை தூண்டிவிட்டு உங்கள் அழைப்பில் உறுதியுடன் நடவுங்கள். அன்பு சகோதரனே, சகோதரியே, சோர்ந்து போகாதீர்கள். இப்படிப்பட்ட பண்புகள் உங்களுக்குள் இருக்குமாயிருந்தால் தூசியை தட்டிவிட்டு இன்றே எழுந்து மீண்டும் ஜெபிக்க தொடங்குங்கள். உங்கள் அபிஷேகத்தை அனல் மூட்ட தொடங்குங்கள். உங்கள் அபிஷேகத்தை காத்து கொள்ளுங்கள். எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், எனக்கு யாருமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அநேகர் உங்களை தேடி வரும் நாட்கள் நெருங்கிவிட்டது. அதனால் தான் தேவன் இந்த செய்தியை உங்கள் காதுகள் கேட்கும்படியாக, இன்று இந்த செய்தியை காணும்படியாக, இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை அவர் அனுமதித்திருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீர்கள், உற்சாகத்தோடு ஆயத்தப்படுங்கள். தேவன் உங்களை கொண்டு அந்தகார இருள்களை, சத்துருக்களை அதம் செய்ய உங்களை எடுத்து தன்னுடைய வல்லமுள்ள கரத்தால் பயன்படுத்துகிற நேரம் வந்துவிட்டது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி கொதித்தாலும், நான் கடலின் அலை நோக்கி கொதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார் என் ஜீவனை, மீனை கொண்டு மீட்பார், மீனை கொண்டு மீட்பார் என் ஜீவனை, மீனை கொண்டு மீட்பார். ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கம் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கம் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்றி நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன், நான் பின்னிட்டு பாராமல் முன்னடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும் நம்மை, அழைத்தவர் கரம் நடத்தும், அழைத்தவர் கரம் நடத்தும் நம்மை, அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே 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 ஆவியே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே பாடிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வல்லமையின் ஆவியானவர், பின்மாரியின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர் இப்பொழுதே கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகள் மீது, ஒவ்வொரு வீட்டின் மீது, இயேசுவின் நாமத்தை கேட்கிற ஒவ்வொரு செவிகள் மீது இயேசுவின் நாமத்தில் அப்பா ஒவ்வொருவரையும் உச்சத்தின் உள்ளங்கால் நிறை நிரப்புகிற அபிஷேகம், இயேசுவின் நாமத்தினால் தாவீதை எண்ணெயினால் அபிஷேகித்த அந்த வல்லமையின் அபிஷேகம், இயேசுவின் நாமத்தில் சத்துருக்களை முறியடிக்கிற அபிஷேகம், கோலியாத்தை முறியடிக்கிற அபிஷேகம், ஓ தீமையின் கிரியைகளை முறியடிக்கிற அபிஷேகம், அந்தகார கிரியைகளை மிதித்து போடுகிற அபிஷேகம், பால சிங்கத்தை பிடித்து நொறுக்குகிற அபிஷேகம், வலு சர்ப்பத்தை மிதிக்கிற அபிஷேகம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது ஊற்றப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஊற்றப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் ஊற்றப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் ஊற்றப்படுவதாக, இயேசுவின் நாமத்தில் ஊற்றப்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு தகப்பனை வியாபார ஸ்தலங்களிலும் இந்த பாடலை கேட்கும் பொழுதே உம்முடைய வல்லமையினால் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். தடைகள் நீங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. எஸ் எஸ் எஸ். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.